தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இரண்டு இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் காண குரல் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று தெரிந்து தெளிதல் குரல் எண் ஐநூற்றி எட்டு தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் ஒருவரின் குணநலன்களை ஆராய்ந்தறியாமல் அவரை துணையாக கொள்ளுதல் கொண்டவர்க்கு மட்டுமல்ல கொண்டவரின் தலைமுறையில் தொடர்ந்து வருவோர்க்கும் நீங்காத துன்பத்தை தரும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒருவருடைய தீமையான குணத்தை பற்றி தெரிந்து கொள்ளாமல் அவரை நம் வாழ்க்கை துணையாக்கி வந்தால் அவருக்கு மட்டுமின்றி அவருடைய அடுத்த தலைமுறைக்கும் அந்த பாவம் வந்து சேரும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பார்ப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்